ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனவன் அகமகிழ்வோடு எம்முடைய வேல் பகிர்வு திருவிழா கோலமது கண்டிருக்கும் சிவசபை ஆசானாம் வாலை சித்தனுக்கு யாம் அச்சபையின் அரசனாய் அருமுகனாய் அருஜோதியோனாய் அகத்தியனாகவும் நின்று அகமகிழ்வோடு அதிகாலை வேளை ஆசிதனை சித்தனுக்கு யாம் உரித்தாக்கி வாழ்த்துக்களை அகமகிழ்வோடு தெரிவித்து வேல்பகிர்வின் நாளினுடைய ஆரம்ப நாள் கணமதில் இருக்கின்ற கணநிலையில் வருகின்ற எம் கணநாதன் அவன் இணை ஆசிகளையும் யாமே தற்சமயம் இணைந்தார்போல் வழங்கி நின்று பெருமகா இறை ஆற்றலது தழுவி ததும்பி வழியும் பிரபஞ்ச சபையினுடைய முழுநிலை ஆற்றலது ஓங்கி வளர்ந்து நிற்கின்ற இவ்வேளைதனில் ஒவ்வொருவரும் தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை களைந்துவிட்டு சபையில் எவரெல்லாம் பூஜை நிலைகளில் கலந்து கொண்டு சற்சங்க நிகழ்வுகளில் கலந்து வேல் பகிர்வில் கலந்து கொள்கின்றாரோ யாவரும் எம்மை அருமுகனை அரும் பரிசாக பெற்றுச் செல்லலாம் எம் வேலோடு என்ற நிலைதனை எம் வேலோடு அமர்ந்து அருள்நிலை ஆசியாக உரைக்க வைத்தவனே, அதனை தெளிவுற உம் சீடர்களுக்கு எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். எந்நிலையில் அமர்ந்திருக்கின்றோம் சிவசபையில் என்று என்று எண்ணி கொண்டிருக்கின்ற மாந்தர்களுக்கு உரைக்கின்றோம். ஒவ்வொரு மாந்தர்களுக்குள்ளும் யாம் எந்நிலையை பதித்து அமர்ந்திருக்கின்றோம். எம்மாந்தனும் இன்று உயர் மாந்தனே, அவ்வுயர் மாந்தன் இவ் அருமுகனாகவே வலம் வந்து கொண்டிருக்கின்ற நிலை என்று யாம் உரைக்கின்றோம். மாற்று வேற்று நிலைகள் உள்ளுக்குள் இருக்கும் ஆயின் அருமுகன் அகன்று நின்று விடுவோம். உள்ளுக்குள் மற்ற தேவ சித்த கணங்கள் வந்து அமர்ந்துவிடும் என்ற சூட்சம நிலைதனை யாம் உரைத்து நின்று இரவு நேரம் முதலில் நடக்கவிருக்கின்ற அருள் நிகழ்வாய் தேவ நிகழ்வாய் இப்பிரபஞ்சத்தில் எங்கும் நடக்கா ஒரு நிகழ்வு, ஆனால் பிரபஞ்சத்திற்கே நடக்க வேண்டிய நிகழ்வாக வேல் பகிர்வது மாலை நேரத்தில் இருந்து நடக்க ஆரம்பிக்கின்ற தருணமதில் அருள்நிலை சூட்சம கணங்களெல்லாம் தேவ கணங்கள் சித்த கணங்களெல்லாம் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் வந்து அமர்ந்துவிடும். அவை யாவும் வந்து ஏற்கனவே அமர்ந்துவிட்டன சிவசபையில். அவை ஒவ்வொரு சீடனையும் தேர்ந்தெடுக்க தயாராகி கொண்டிருக்கின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம் வாலை சித்தா.
எதற்கு இவ்வதிகாலை ஆசியில் ஆறுமுகன் வந்தமர்ந்திருக்கின்றோம், ஏன் சற்று தடுமாற்றங்களோடு வந்திருக்கின்றோம் என்றால், பல்வேறு இடர் இன்னல் கொண்ட ஓசை நிலைகள் எம்முடைய சீடனுடைய உயர்நிலை தவத்தை கலைத்து கொண்டிருக்கின்றன. இருந்த பொழுதும் அவனை ஆழ்த்தி அமர வைத்து அருள்நிலை ஆசியாக இதனை வழங்கியதில் பேரானந்தம் கொண்டிருக்கின்றோம். எத்தனை இடர் ஆசிகள் ஆயினும் உயர்நிலை கொண்டவனாக யாம் உரைத்து உயர் ஆனந்த சுரூபத்தில் அகமகிழ்வோடு சாந்த சுரூப நிலையில் அமர்ந்திருக்கின்றோம். ஒவ்வொரு சீடர்களும் இன்று வாலை சித்தன் உரைத்த அந்நிலையது போல் சிவமகா வாலை சித்தனாக வழங்கிய ஆசியிலிருந்து வந்த உயர்நிலையாக மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் அகற்றி நிற்க வேண்டும் என்ற ஓர் ஆசி நிலையின்படி ஒவ்வொரு சீடனும் தமக்குள் இருக்கின்ற காமலோப மதமாச்சரிய அகங்கார நிலைகளையெல்லாம் விடுத்து அமர்கின்ற பொழுது பல்வேறு வரங்களை இங்கிருந்து நாங்கள் விடுவித்து கொடுப்போம். அவ்வரங்களை நீங்கள் எங்கு சென்றாலும் எத்தனை ஆண்டுகள் தவம் செய்தாலும் கிடைக்க ஒண்ணா பெரும் வரங்களை இன்று வேல் பகிர்விற்கு பின்பு யாம் கொடுக்க அகமகிழ்வோடு காத்திருக்கின்றோம் சித்தனே. என்னவெல்லாம் நிகழப்போகின்றது, அதற்கு என்னென்ன கணங்களெல்லாம் வந்திருக்கின்றது என்று ஆறுமுகன் தற்சமயம் உரைத்தாலும் உரைக்கவிடா அளவிற்கு கணங்கள் வந்து கூடி நிற்கின்றன. எங்களுடைய நிலைகளை எடுத்துரையுங்கள், எங்கள் நிலைகளை நீர் எடுத்துரையும் என்று அருமுகனிடமே வாதிட்டு நிற்கின்றன. ஏனென்றால் ஒவ்வொரு கணமும் அத்தனை வரங்களை சீடர்களுக்கு கொடுப்பதற்காக அகமகிழ்வோடு வரிசையில் நின்று காத்து கொண்டிருக்கின்றன. பெறுவதற்கு சீடர்கள்தான் உள்ளுக்குள் அமைதி நிலை கொண்டு சாந்த நிலை கொண்டு ஒவ்வொருவரும் தமக்குள் இருக்கின்ற களி எண்ணத்தை முழுவதுமாக வேறறுத்து நிற்கின்ற பொழுது கனிந்த வரங்களை இங்கிருந்து பெற்று செல்லலாம் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு எடுத்துரைக்க வைத்தவனே, சிவமாக நின்றவனே, இன்று சிவமைந்தனாய் உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம். அத்தோடு மட்டுமல்லாமல் நீர் எங்கெல்லாம் கிளை சபைகள் இல்சபைகள் நடத்தி சற்சங்கம் அது நிகழ்த்தினாயோ ஆங்காங்கு இருக்கின்ற சூட்சம கணங்களும் அகமகிழ்வோடு சிவசபை வந்து அமர்ந்து விட்டன. அவையும் இங்கிருந்து அருமுகனை பரிசாக பெற்று செல்லப் போகின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வெவ்வேறு நிலைகள் சிவசபையிலிருந்து பல்வேறு நிலைகளாக அனைத்தும் நல்நிலைகளாக கொடுப்பதற்கே ஆறுமுகன் அமர்ந்திருக்கின்றோம். பல்வேறு கணங்கள் சீற்றத்தோடு இருந்த பொழுதும் அனைத்து கணங்களையும் ஆழ்த்தி அமிழ்த்தி வைத்திருந்து ஒவ்வொரு சீடர்களுக்கும் இன்று வரங்களை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்ற அருள்நிலை ஆசியை ஆறுமுகன் கட்டளையாக விடுத்து வைத்திருக்கின்றோம் என்ற நிலைதனையும் அகமகிழ்வோடு தெரிவித்து ஆனந்தம் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு சீடனும் இங்கிருந்து வரத்தை மட்டுமே இன்று பெற்று செல்லப் போகின்றான். என் வேல்பகிர்வு திருவிழாவிற்கு வந்து கலந்து கொண்ட ஒவ்வொரு மாந்தர்களும் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு எடுத்துரைக்க வைத்தவனே, யாம் வாலை சித்தனாக சிவமகா வாலை சித்தனாக இருக்கின்ற உமக்கு எம்முடைய அருள் முழு நிலை கொண்ட ஆசிகளை வழங்கி பேரானந்தம் அடைந்து எம் வேலை உம் செங்கோலாக கொடுத்ததில் யாம் ஆனந்தம் அடைந்திருக்கின்றோம். அதுவும் என்று பகிரப்படும், செங்கோலாகவே பகிரப்படும் என்ற சூட்சம நிலைதனையும் உரைத்து அவையாவும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாகவே வழங்கப்பட்டு இருக்கும் என்ற நிலைதனையும் சூட்சமம் கலைந்து உரைக்க வைத்தவனே அகமார சூட்சம நூலுக்குள்ளிருந்து வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்து அமரத்தான் எண்ணுகின்றோம். ஆனால் உரைப்பதற்கு பல நிலைகள் இருந்த பொழுதும் தற்சமயம் உரைக்க எம்மால் இத்தனைதான் முடிந்தது என்ற நிலைதனை அகமகிழ்வோடு தெரிவித்து ஆறுமுகன் அமர்கின்றோம். ஆனால் இன்று யாவருக்கும் வரங்கள் மட்டுமே சிவசபையிலிருந்து கொடுக்கப்படும் என்ற நிலையை மட்டும் யாம் நிச்சயம் ஊர்ஜிதமாக அறிவித்து உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் சித்தனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.